கள்ளர் நாடுகளின் தலைமையாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கள்ளர் பண்பாட்டு மையத்தினுடைய தலைவர், வரலாற்று ஆய்வாளர், வழக்கறிஞர் அருமை அண்ணன் திரு.
ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகள் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோடனேரி என்ற கிராமத்திற்கு ஒரு 1000 ஆண்டு கால வரலாறு உண்டு. இன்று ராஜராஜ சோழனுடைய 1040வது பிறந்தநாள் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த நாளிலே சோழ காலத்திலே அவருடைய கல்வெட்டுகளிலே இந்த தோடனேரி என்பது ராஜராஜ வளநாட்டு பாகலூர் கூற்றத்து தோடனேரி என்று கல்வெட்டுகளிலே 1000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த தோடனேரியினுடைய ஊர் பதிவாகி இருக்கிறது. அதே போல 14 தன்னரசு கள்ளர் நாடுகளில் சிறுகுடி நாட்டினுடைய மிக முக்கியமான ஊராக இந்த தோடனேரி திகழ்ந்திருக்கிறது. அதிலே மரியாதைக்குரிய PT Ramalingam ஐயா அவர்கள் இந்த கிராமத்தின் சார்பாக அந்த சிறுகுடி நாட்டினுடைய நிர்வாக குழுவிலே பங்கெடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த சிறப்பான ஊரிலே இன்று ராஜராஜ சோழனுடைய சதய விழாவை கொண்டாடுவது ஒரு பொருத்தமான நிகழ்வாக அமைந்திருக்கிறது. ராஜராஜன் எத்தனையோ மன்னர்கள் இந்த மண்ணை ஆண்டாலும் ராஜராஜன் ஆண்டதற்கான மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. அதாவது அவருடைய இயற்பெயர் அருள்மொழி தேவன். உத்தம சோழனுடைய ஆட்சிக்கு பின்பு சுந்தர சோழனுடைய மகனாக வந்த ராஜராஜன் அவருடைய இயற்பெயராக அருள்மொழி தேவர் என்றுதான் அவருடைய பெற்றோர்கள் அவருக்கு பெயர் வைத்தார்கள். அவருடைய தாயார் வானவன் மாதேவி கள்ளர்கள் பூர்வீகமாக கொண்ட திருக்கோவிலூரை ஆட்சி செய்த மலையமான் வம்சத்தைச் சேர்ந்த குடியிலே பிறந்தார். அப்படி பிறந்து கிபி 985 முதல் 1014 வரை ஏறத்தாழ 30 ஆண்டுகள் இந்த மண்ணை சீரோடும் சிறப்போடும் ஆட்சி செய்தார். அவ்வாறு ஆட்சி செய்த ராஜராஜன் தமிழகத்தை மட்டுமல்ல, இந்தியாவை மட்டுமல்ல, தெற்கு ஆசியாவையே தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ், தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருந்த ஒரு பேரரசர் ஆவார். இந்திய பேரரசர்களே இந்திய எல்லைகளை தாண்டி கடல் கடந்து தனது ஆட்சியை விரிவாக்கம் செய்த மாபெரும் பேரரசர் அவர். அவருடைய ஆட்சியிலே எல்லா மக்களுக்கும் சரிசமமான உரிமையை கொடுத்து அனைத்து மக்களும் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு தரமான ஒரு ஆட்சியை அவர் கொண்டிருந்தார். அதே போல தன்னுடைய சிற்றப்பா பதவிக்கு வரும்பொழுது அவருக்காக 14 ஆண்டுகள் தனது மன்னர் பதவியை விட்டுக் கொடுத்து காத்திருந்த அவருக்கு பின்பு அரியணை ஏறிய ஒரு பெருமைக்குரியவர். இவரது மகன் ராஜேந்திர சோழன் இவரை விட பல மடங்கு மாவீரராக பேரரசராக திகழ்ந்து 1040 வரை தனது ஆட்சியிலே தமிழகத்தை மிளரச் செய்தார்கள். இன்று உங்களுக்கு தெரியும், உலகமே கண்டு வியக்கின்ற தஞ்சை பெரிய கோவிலை ஏறத்தாழ ஒரு 10 ஆண்டுகள் கடுமையான முயற்சிக்கு பின்பு அந்த உலகமே வியக்கும் ஒரு அதிசயமான ஒரு கோவிலை சிவபெருமானுக்கு நிர்மாணித்தவர் இந்த ராஜராஜன். இந்த ராஜராஜன் என்ற பெயருக்கு ஒரு பின்புலம் உண்டு. அவர் இயற்பெயர் அருண்மொழி தேவன் என்று இருந்தாலும் கூட அவர் சிவன் மேல் கொண்ட பக்தியின் விளைவாக சிவனுடைய நாமமான ராஜராஜன் என்பதை தனது பெயராக தன் அரியணை ஏற்ற பின்பு சூடிக்கொண்டார். அப்படிப்பட்ட அந்த ராஜராஜன் பிறந்தது நம் கள்ளர் சமூகம் என்பது நமக்கு எவ்வளவு பெரிய பெருமை. பல்வேறு சமூகங்கள் இந்த ராஜராஜனை உரிமை கொண்டாடின. அதற்கு முற்றுப்புள்ளியாக தருமபுரியிலே கிடைத்த ஸ்ரீ கள்ளச்சோழன் என்ற கல்வெட்டு கிடைத்த பின்பு அதை கொண்டாடியவர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்க ஆரம்பித்தார்கள். அதன் பின்பு சமீபத்திலே சோழருடைய வம்சத்திலே கள்ளர் அரசர் என்ற ஒரு கல்வெட்டு கிடைத்திருக்கிறது. இந்த கல்வெட்டு சான்றின் அடிப்படையிலே தான் ராஜராஜன் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர் என்பது ஒரு ஆணித்தரமான முடிவாக இன்றைய தினம் ஆய்வாளர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ராஜராஜனுடைய நிர்வாகம் என்பது உலகமே வியக்கும் வண்ணம் இருந்திருக்கிறது. இன்று நாம் எல்லாம் சொல்லுவோம், சர்வேயர்கள் என்று சொல்வோம். இது போல முதன் முதலிலே தமிழகத்திலே நிலங்களை அளந்து அதற்கேற்ற வரிகளை விதித்த பெருமைக்குரிய மன்னன் இந்த ராஜராஜ சோழன் தான். அதற்காக அவருடைய அதிகாரிகள் மக்கள் எல்லாம் அவரை உலகளந்த சோழன் என்ற பட்டப்பெயர் சூட்டி போற்றினார்கள். அப்படிப்பட்ட அந்த ராஜராஜனுக்கு மிகவும் துணையாக இருந்தது ஒட்டுமொத்தமாக அந்த கள்ளர் சமூகம். அதற்கு அந்த கள்ளர் சமூகத்திற்கு அதற்கான பட்டங்களாக ராஜராஜனுடைய படையிலே அதிகாரிகளாக இருந்தவர்கள், நிர்வாகத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் பல்வேறு பட்டங்கள், ஏறத்தாழ 1000த்திற்கும் மேற்பட்ட பட்டங்கள் நம் கள்ளர் சமூகத்திற்கு ராஜராஜன் காலத்திலே கிடைத்தது. வாண்டையாராகட்டும், சேர்வையாகட்டும், அம்பலமாகட்டும், நாட்டாராகட்டும், தென்கொண்டார், சோழகர், இப்படி 1000த்திற்கும் மேற்பட்ட பட்டங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த பட்டங்கள் எல்லாம் இன்றும் நாம் ராஜராஜன் வழிவந்த வம்சாவளி என்பதனை நிறுவிக்கொண்டே இருக்கிறது என்பதுதான் இந்த வரலாற்று உண்மை. அப்படிப்பட்ட அந்த ராஜராஜ சோழனுடைய புகழ் இன்று உலகெங்கும் போய் சென்று கொண்டிருக்கிறது. நமது கள்ளர் பண்பாட்டு மையத்தினுடைய முயற்சியாக மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களிடத்திலே ஒரு கோரிக்கையை வைத்தோம். தஞ்சையில் இருக்கக்கூடிய வரலாற்று பேராசிரியர் ஐயா தெய்வநாயகம் அவர்கள் மூலமாக, நமது துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் மூலமாக அந்த உலகை ஆண்ட வெற்றி கொண்ட அந்த பேரரசனுக்கு 186 அடியிலே ஒரு பிரம்மாண்டமான சிலை அமைக்க வேண்டும் என்பதிலே நமது கள்ளர் பண்பாட்டு மையத்தினுடைய பங்கு அளப்பெரியது. அந்த வகையிலே அந்த 186 அடி சிலையையும் அவரது மகன் ராஜேந்திர சோழனுக்கு 178 அடியிலே சிலையையும் விரைவில் நிறுவப்போவதாக அந்த பாரத பிரதமர் அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதற்கான பூர்வாங்க பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நாளிலே நமது கள்ளர் பண்பாட்டு மையமும் அந்த விழா மேடையிலே கௌரவிக்கப்படும். இவ்வளவு வரலாறு, இவ்வளவு காலம் மறைத்திருந்த வரலாறு இன்று வெளிவந்திருக்கிறது. அவருடைய பெரிய கோவில் இன்று தஞ்சை பகுதியே இன்னைக்கு விழாக்கோலம் போன்றிருக்கிறது. பாண்டிய நாட்டிலே அவரது ஆளுமை கீழே இருந்த இந்த தோணை நதியிலே அவரது விழாவினை நமது உறவினர்கள் மிக சிறப்பாக முன்னெடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கள்ளர் பண்பாட்டு மையத்தின் சார்பாக எனது வாழ்த்துக்களை கூறி அனைவருக்கும் ராஜராஜ சோழனுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி நன்றி கூறி விடைபெறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
ராஜராஜ சோழன் விழாவிற்கு கூடியிருக்கும் நம் உறவினர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த கிராமத்தினருக்கும் இந்த குழுவினருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மன்னர்கள்ங்கிறது வேறு, மாமன்னர்கள் என்பது வேறு. மாமன்னர் என்றால் மன்னர்களுக்கெல்லாம் மன்னர்கள், மன்னர்களுக்கெல்லாம் மன்னராக இருக்கிறவர் தான் மாமன்னர்கள். அந்த மாமன்னர் வம்சாவளி வந்தவர்கள் தான் நாம் என்பதை முதல் நாம் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். அன்றைய காலகட்டத்தில் அனைத்து மன்னர்களையும் கட்டி ஆண்ட ராஜராஜன் வம்சாவளி வந்தவர் நாம். அதே ரத்தம்தான் இன்றும் நம் சந்ததிகளிடத்தில் ஓடிக்கிட்டு கொண்டிருக்கிறது. அன்றைக்கு நம்முடைய தொழில் போர். அதனால் அந்த போரில் சிறப்பாக அனைத்து நாடுகளையும் வெற்றி கொண்டு அனைத்து தேசத்தையும் ஆண்டார். அதே போல் இன்றைய காலகட்டத்தில் போருங்கிறதுக்கு வந்து வேலை இல்லை. ஆனால் இன்றைய காலத்தில் தேவை என்ன? நம்முடைய பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கான தேவை என்ன அப்படிங்கிறத நம்ம முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப இருக்கிற சந்ததிகள் அனைவரும் நம்ம பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்வதற்கு என்ன வழி அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த படிப்பு, மேலும் தொழில், இந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் முதல் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் இப்போது நமக்கு தேவையான விஷயங்களை வரலாறுகளை ஆய்வு செய்து கலைமணி அம்பலம் சிறப்பாக நம் சமுதாயத்தை வழிநடத்துறதுக்கு நிறைய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். அதன்படி அவர் வழியில் சென்று அனைத்தையும் பின்பற்றுவார் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்க நன்றி, வணக்கம்.
படத்திற்கு அனைவரும் மலர் தூவி அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்துவோம்.